மக்கள் மனசு என்றைக்குமே கரெக்டாக இருக்குன்றது நாங்கள் நம்புகிறோம். ஸோ சூப்பர் 8லேருந்து செமிஸுக்குள்ளே போக போகிறது யாருன்னு சொல்லிட்டு அவங்க சொல்லட்டுமே, பார்த்துருவோம் வாங்க.
கண்டிப்பாக வந்து நம்ம பூலில் பார்த்தீங்கன்னா இந்தியாவும் ஆஸ்திரேலியா கண்டிப்பாக போயிடும்.
சரி.
அடுத்த பூலில் பார்த்தீங்கன்னா England, West Indies.
India, Australia, England, West Indies.
சரி.
கண்டிப்பாக வந்து பார்த்தா இந்தியா ஆஸ்திரேலியா நம்ம ஏ போலில் ஆப்போசிட் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்ட் இண்டீஸ் இங்கிலாந்து கண்டிப்பாக.
அவ்வளோ நம்பிக்கையா?
கண்டிப்பாக நம்பிக்கை.
ஆமாம், ஓகே.
பூல் ஏல இந்தியாவும் ஆஸ்திரேலியாவும், பூல் பியில் West Indies and England.
India, Afghanistan, West Indies.
Australia வெளில போயிருன்றீங்களா?
கண்டிப்பாக இந்த வாட்டி வெளியே போவோம்.
ஆ சரி.
அதுக்கப்புறம் வந்து இங்கிலாந்து.
இங்கிலாந்து.
பூல் ஏல வந்து இந்தியாவும் ஆஸ்திரேலியாவும், பூல் பியில் வந்து USA,
England.
England.
Okay, USA நம்பிக்கை இருக்கு.
யூஎஸ்ஏ நம்பிக்கை இருக்கு.
சரி, ஓகே.
ஆனால் பூல் ஏல வந்து இந்தியா அண்ட் ஆஸ்திரேலியா, அது no brainer.
Okay.
So pool பியில் வந்து ஆஸ்திரேலியா, சாரி இங்கிலாந்து, இவங்க இங்கிலாந்து அண்ட் வெஸ்ட் இண்டீஸ் போயிடுவாங்க. சவுத் ஆஃப்ரிக்கா டஃப் ஃபைட் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. பட் அவங்க சூப்பர் இதில் குரூப் ஸ்டேஜஸில் லக்கியாக இருந்திருக்காங்க, அந்த லக்கு தொடர வாய்ப்பு இருக்காது. ஸோ ஆப்கானிஸ்தானுக்கு
ஆப்கானிஸ்தான்? ஏன் கேட்குறேன்னா அந்த பிச்செல்லாம் வந்து பயங்கரமாக ஸ்பின்னுக்கு ஒர்க் அவுட் ஆகுதுன்றாங்க, அதனால கேட்குறேன்.
ஸ்பின்னுக்கு ஒர்க் ஆகுது தான், பட் அந்த quality of India and Australia இருக்கும்போது ஆப்கானிஸ்தானோட பேட்டிங் வீக்காக இருக்குது. ஸோ ஃபுல் மேட்ச் பார்த்தோம்னா வாய்ப்பு இருக்கு.
கஷ்டம்.
கஷ்டம்.
சரி.
பூல் ஏல வந்து இந்தியாவும் ஆப்கானிஸ்தானும் அண்ணா.
ஆஸ்திரேலியா இல்லை?
இல்லை அண்ணா, எனக்கு பிடிக்கலண்ணா. அவங்க கப்பு மேலே கால் வச்சு இந்தியாவை ரொம்ப மோசம்.
ஓகே, கப்புக்கு எங்க நீங்க மரியாதை கொடுக்கல?
ஆமாண்ணா, அவங்க ரொம்ப பண்ணிட்டானுங்க. எனக்கு ஆஸ்திரேலியா பிடிக்கல.
சரி.
பூல் பில வந்து வெஸ்ட் இண்டீஸும் யூஎஸ்ஏ அண்ணா.
வெஸ்ட் இண்டீஸ் யூஎஸ்ஏ.
USA ஆமா.
South Africa England வேணாம்.
இல்லண்ணா, எனக்கு பிடிக்கல. ஆமா, வேண்டாம்.
India, Australia, West Indies, England.
அந்த பக்கம் சவுத் ஆப்பிரிக்கா விட்டுறீங்களே, அவன் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கிற மாதிரி இருக்கே இல்லையா?
அப்படிலாம் இல்லை, அவங்களே லக்கில் ஜெயிச்சிட்டு வராங்க.
என்னங்க நீங்க ஒழுங்கா ஜெயிக்க மாட்டேன்றீங்க?